நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோ தாய் நான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே.
You're the love of my life and my dreams forever. You're the love of my heart and my life forever.
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனியோ ஜென்மம் எடுத்து வந்தாலும் மகனாகும் வாரம் வருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. 1, 2, 3, 4. வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாணி வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, தேயாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோர் தாய்தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. Yeah. Slowly, slowly, it's more.
I love you, my dear mom.
Slowly, slowly,
You are my only friend.
Slowly, slowly,
That's all you, my dear mom.
Slowly, slowly,
I love you forever.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
Jazz music வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலி என்ன வருவேன் இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவ கண்ணால கச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
ஓகே, வணக்கம் அம்மா. வணக்கம். சத்தமாக கதைக்கணுமா? அப்பதான் கதைக்கிறது எல்லாருக்குமே கேட்கும். ஆ ரைட், சத்தமாக கதைப்பீங்களா? சரி, என்ன பேர் அம்மாக்கு? ஆ, நிர்மலா தேவி அம்மா. என்ன? சரி, நிர்மலா தேவி அம்மா சொல்லுங்க. அப்ப என்ன விசேஷம் நடந்துன்னு இருக்கு? நிறைய சொந்தக்காரர் எல்லாம் வந்து நிக்கணும், நிறைய நண்பர்கள் கன பேர் வந்து நிக்கணும். இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது என்ன? அப்ப என்ன விசேஷம் நடந்துன்னு இருக்குது? சத்தமா கதைக்கணும். பிறந்த நாள் நடக்குது என்ன? ரைட். அப்ப எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு செலிப்ரேட் பண்றீங்க? 52. அப்ப பொன்விழா கண்டாச்சு. ஆ ரைட். அப்ப பொன்விழா கண்டு இன்றைக்கு 52வது பிறந்த நாளை சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன? சரி, உங்க இன்றைக்கு 52வது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றீங்களாம்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஆக்கள் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று அனுப்பி இருக்கிறோம் என்ன? அதாச்சும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் முதலாவது அவங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லட்டுமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம் என்ன? அதாச்சும் நீங்கள் இன்றைக்கு 52வது பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றீங்களாம். ஸோ உங்களுக்கு வந்து அவங்களுடைய இனிமையான அன்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம். ஆ இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கட்டுமாம்னு சொல்லியும் உங்க இந்த பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பான வாழ்த்துக்களையும் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கணுமா வேணா. அதாச்சும் நிறைய சொந்த பந்தங்கள் வந்திருக்கணுமாம். இந்த இடத்துல வந்து கலகலப்பா கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி வினமாம். ஏன்னா வந்தவையெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிங்கன்னு தான் இருக்கணும். இருந்தாலும் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு வந்து சேரணுமாம் என்று ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட நிறைய கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். பொம்மைக்குட்டி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து தந்துச்சுனமா? என்ன கிஃப்ட் எல்லாம் தந்தது? வாங்கி வாங்கி வச்சாச்சு, பார்க்கலையா என்ன கிஃப்ட் வந்ததுன்னு?
பழங்கள்.
பழங்கள். அதாச்சும் பிறந்த நாளாம் என்று சொல்லி என்னோட அழகான பர்த்டே கேக் அனுப்பி இருக்கணும். இந்த கேக்கையும் அவங்களுடைய சார்பாக கட் பண்ணட்டுமா? என்ன அங்க முன்னுக்கு வாங்கி வச்சிட்டீங்க, எட்டி பாருங்க இருக்கா கேக்? ரைட். என்ன அதாச்சும் ஒரு கேக் அனுப்பி இருக்கணும், அவங்களுடைய சார்பா கேக் கட் பண்ணட்டுமா? இன்னும் நிறைய சாக்லேட் எல்லாம் அனுப்பி இருக்கணும். உங்களோட பிறந்த நாளை வந்து இனிப்பா இனிமையா கொண்டாடட்டுமா? ஏன்னா இனிப்பா இனிமையா கொண்டாடட்டுமாம்னு சொல்லி நிறைய சாக்லேட் வந்திருக்குது. இன்னுமே வந்து ஒரு மில்க் பவுடர் பாஸ்கெட் வந்திருக்குது, பழக்கூடை வந்திருக்குது. எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கட்டுமா? எப்பவும் சந்தோஷமா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஓ.
அப்ப எதிர்பார்த்த நீங்கள் அன்றைக்கு 52வது பிறந்த நாள் நடக்குது, இந்த மாதிரி சர்ப்ரைசஸ் எல்லாம் வெறுமன் எதிர்பார்த்தீங்களா?
செய்கிறாண்டு சொன்னவியல், செய்கிறாண்டு கதைச்சவியல், அதை நாங்கள்
யாரோ கதைச்சிருக்கணும் இப்ப லைட்டா சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய போறோம்னு சொல்லி, அப்படியா? ரைட். என்ன அதாச்சும் நிறைய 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 கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கணும். இன்னும் ஸ்பெஷலா வந்து உங்களுடைய பிறந்த நாளாம் என்று சொல்லி ஒரு ஆளை உங்களோட வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும். யார் வந்தது? அவையல் பொம்மைக்குட்டியல் வரையில இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆளை உங்களோட வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும் உங்களோட பிறந்த நாளாம் என்று சொல்லி. இது வாங்க கூட, இது யாரோ தந்து மினி தாந்தார மாதிரி சும்மா நடிக்கிறாரா? சரி, அப்ப யார் வந்தேன்னு தெரியுமா?
தெரியல.
தெரியலையா? ஒரு ஆள் வந்தவரே உங்களோட பிறந்த நாளாம், ஸோ தானும் உங்களோட வீடு தேடி வரணும், உங்களையும் இன்றைக்கு வாழ்த்தணுமாம்னு சொல்லி ஒரு ஆள் மினக்கட்டு வந்திருக்கிறார். உங்கள்ட வந்தவர் சும்மா வரையில, நிறைய செல்வங்களோட எல்லாம் வந்திருக்கிறார். நிறைய யோசிக்கிறீங்களா? அப்படி இங்க கீழே இருக்கணும், இந்த தட்டத்தை எடுங்க. ரைட். அப்ப யார் வந்திருக்கிறது? தட்டத்தில் யார் இருக்கிறார்? தட்டத்தில் யார் இருக்கிறது? குபேரன் வந்திருக்கிறார். என்ன? ரைட். அதாச்சும் வந்து இந்த கிஃப்டை அனுப்பினவைய நீங்க வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நிறைய செல்வங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து நல்ல நிலைமைக்கு வேற பண்ணி இருக்கிறீங்களாம் என்ன என்று சொல்லி அப்போ உங்களோட பிறந்த நாளுக்கு குபேரனையும் அனுப்பி இருக்கணும் செல்வத்தோடு, அதாச்சும் 50,000 ரூபாய் காசோடு அனுப்பி இருக்கணும். உங்களுக்கு எப்பவுமே இனி நிறைய செல்வங்கள் சேரணுமாம், என்ன சந்தோஷமா இருக்கணுமாம் என்று சொல்லி. அப்ப இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்து சந்தோஷமா?
ஓ.
சந்தோஷம். ஓகே, ரைட். என்ன அப்ப இன்னும் வேற வேற கிஃப்ட் எல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த கிஃப்டையும் வாங்குங்க.
ரைட், அடுத்த கிஃப்ட் என்ன வந்திருக்குது? பட்டு சாரி வந்திருக்குது. என்ன அப்ப பிறந்த நாளாம் இந்த சாரியை கட்டிட்டு நாளே கட்டாயம் கோயிலுக்கு போகணுமா? போவீங்களா? புது சாரியை கட்டிட்டு நாளே கோயிலுக்கு போகணுமா? போவீங்களா போக மாட்டீங்களா?
போவேன்.
போவேன். ரைட்டு. நான் அப்ப நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. அப்ப சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம்.
யார் அனுப்பினாலும் தெரியாது.
யார் அனுப்பினு தெரியாது. இப்ப நீங்க தான் நீ கெஸ் பண்ண போறீங்க. அப்ப யாருன்னு தெரியாம என்ன கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்குவீங்க? ஆ? யார் அனுப்பினு தெரியாம என்ன கிஃப்ட் எல்லாம் வாங்குவீங்க? எல்லா கிஃப்டையும் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறீங்க.
மகன் இருக்கிறார் வெளிநாட்டுல.
மகன் இருக்கிறார் வெளிநாட்டுல. அப்ப மகன் கொடுத்திருப்பாரா? நீங்க பிள்ளை வெளியில ஒண்ணு கொடுங்க. ஆ? மகன் கொடுத்திருப்பார்.
இல்லாட்டிக்கு தம்பி மூத்த பார்த்திபன் அனுப்பினேன்.
பார்த்திபன் இருக்கிறார், பார்த்திபனும் கொடுத்திருப்பார். அப்படியா? ஆ?
வேற ஒருத்தரும் தார மாதிரி இல்லை.
வேற யாரும் கொடுக்க சான்ஸ் இல்லை. அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனுமே பிள்ளைகளை தான் சொல்லுவா, எங்களையெல்லாம் உடனே சொல்ல மாட்டா. இருந்தாலும் கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்சம் டைமுக்கு பிறகு எங்களையும் சிலது சொல்லலாம்னு சொன்னது.
இல்ல, நான் நம்ம ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு தான் செய்யுங்க.
இப்ப அவையல் சொன்ன மாதிரி டப்பட்டு பிள்ளைகள்ட்ட ஓடியாச்சு.
உங்களை செய்ய
பிள்ளைகள் ரெண்டு தான் செய்வினோம், வேறு யாரும் செய்ய மாட்டோம். ஷுவர். இப்ப கடைசியில நாங்கள் யார் கொடுத்தோன்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் மாறி சொல்லிட்டேனேன்னு சொல்லி. இந்த கிஃப்டை தந்தாங்க அப்படிதான் சொன்னது. கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா விட்டு கொடுக்காம பிள்ளைகளை தான் சொல்லுவா. இருந்தாலும் கேட்டு பாருங்கோ, சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொன்னவ. சான்ஸ் இருக்கா? ஆ சரி, அதாச்சும் உங்களுடைய கிஃப்டை கொடுத்தார்கள் இந்த இதுக்கெல்லாம் ஒழிச்சு நிக்கணும். உங்களோட மகன் இல்லை, இந்த கொண்டாட்டத்துக்கு வந்தார்கள் இதுக்கு ஒழிச்சு நிக்கணும். இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமா வந்து இதுக்கு ஒழிச்சு நின்று பார்த்து கண்ணிக்கணும். சான்ஸ் இருக்குமா? ஆ சான்ஸ் இருக்குமா? இல்லை. அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? சரி, இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்சம் டைம் செல்லும் எங்களை அவ சொல்றதுக்கு. இருந்தாலும் எங்களை கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னா உங்களுக்கு குட்டியாரு பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தோன்னு சொல்லட்டாமன்னு சொன்னது. பனிஷ்மெண்ட் ஒன்று தரவா? நீங்க தங்களை சரியா கண்டுபிடிக்காட்டிக்கு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஆ? ஏன்னா நீங்க தங்களை சரியா கண்டுபிடிக்கலைன்னு சொன்னா குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? ஏன்னா அப்ப உங்களை ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு இந்த மாதிரி கிஃப்டை யார் கொடுத்தண்டு சொல்லட்டாமட்டு சொல்லி இருக்கணும். பாட்டு ஒன்று படிப்போமா?
ஐயோ இல்ல
அவ சொன்ன இந்த கிஃப்ட் தந்தாங்க, நீங்க நல்லா படிப்பீங்களா பாட்டுண்டு?
இல்ல இல்ல இல்ல, படிக்க
ஆ இல்லையா? அப்ப என்ன செய்வோம்? அப்படி இல்லையான்னு சொன்னா பிறந்த நாள் தானே கேக்கை மட்டும் கொடுத்துட்டு கொடுத்த மிச்ச கிஃப்ட் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? என்ன செய்வோம்? கிஃப்டை திருப்பி கொண்டு போவோமா? உங்க இப்பயே மிக்கி மினியும் மடக்கினேன் கிஃப்ட் எல்லாம். ஆ இப்போ அவசர அவசரமா வந்த கிஃப்ட் எல்லாம் திரும்பி போக போகுது, பிரச்சனை இல்லையா?
நிறைய யோசிக்கிறேன்.
யாருன்னு தெரியாது.
நீங்க சொன்னவ கொஞ்சம் டைம் கொடுங்கோ, கட்டாயம் உங்களை கண்டுபிடிச்சு சொல்லுவான்னு சொல்லி. சரி, ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. அப்ப நீங்க என்னத்தை சொன்னாலும் ஆ இவையில் தான் தந்தவன், இவையிட்ட வேறு யார்கள் கொடுத்து விட்டவன்.
வித்தியாசமா உங்களை யாரோ வந்துக்கிறீங்க.
இதுக்கு யாரும் வந்திருக்கணுமா? ஐ சொல்ல. ஆ நிறைய சர்ப்ரைஸ் வீடியோஸ் எல்லாம் பாக்குற நீங்களா? ஆ என்ன அங்க எங்கெல்லாம் தேடுறீங்க? நிறைய யாரை தேடுறீங்க? கடும் யாரோ யாரோ காண இல்லையா? அவ காணாதால் மிக்கிக்க நிக்குது அப்படி பாக்குறீங்களா? ஆ ஆனா அப்படி இல்லையே, எல்லாரும் நிக்கிறோமா இதுக்கு இல்லை? ஆ என்னது
ஒரு ஆள்ல இல்ல.
ஒரு ஆள் இதுக்கு இல்லை இல்லைங்க, அந்த ஆள் தான் சந்தேகம். அந்த ஆள் தானே அந்த கருப்பாடு அப்படியா? ஆ
இந்த அவர்
அடுத்தது வெள்ளையாடு. யாரு வேற காணையில
ரோயா இருக்கலாம்.
ரோஜாவை காணையிலையா? மா ரோஜா அதுக்கு நிக்கிறீங்களா? ரோஜா ஆ ஓடி போய் ஒளிச்சிட்டு அங்க ஆள் நிக்கலையா? ஆசைப்படுத்தணும் மட்டும் ஒரு ஆக்கள் ஆசைப்படுறீங்க நம்ம. ஏன்னா அப்ப யார் இந்த ஆக்களுன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்களா அவைகளுக்கு? ஏன் இந்த தேவையில்லா வேலை பார்த்த நீங்கள் அப்படியா? ஆ இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்களா அவைகளுக்கு? ஒண்ணுமில்லை சொல்றதுக்கு.
என்ன சொல்றது, யாரும் தெரியலையே.
என்ன யாருன்னு தெரியலையே. ரைட், பாப்போம் யாருன்னு சொல்லி. ஏன்னா ரைட், என்ன மங்கள்ல ரெண்டு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் தெரிஞ்சிடும் யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸை பண்ணினான்னு சொல்லி. பாப்போமா கிஃப்டை? ரைட், அடுத்தது என்ன கிஃப்ட் வந்திருக்குது? ஆ அழக்கூடாது, எங்களை எல்லாரும் பேச போயிடும். சர்ப்ரைஸ் பண்ண வந்து அழ வச்சுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி. அம்மாவுக்கு பக்கத்துல யாராவது சப்போர்ட் வாங்க ப்ளீஸ். ரைட், அழக்கூடாது. என்ன கிஃப்ட் அப்ப வந்துருக்கு பாப்போம், எல்லாரும் காட்டுங்க பாப்போம். ரைட், அப்ப என்ன கிஃப்ட் வந்திருக்குது? மைக்க பிடிங்கோ. சரி, என்ன கிஃப்ட் வந்திருக்கு சத்தமா சொல்லுங்க பாப்போம் எல்லாருக்கும். ஆ கதைப்போமா? என்ன கிஃப்ட் வந்திருக்கு அடுத்தது?
போட்டோ பிரேம்.
அழகான ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்குதா? ரைட், போட்டோ ஃப்ரேம்ல யார் இல்லை நிக்கிறது?
எங்க ரெண்டு தெய்வங்களும் நிக்குது.
கேட்கல சத்தமா.
எந்த ரெண்டு தெய்வங்களும் நிக்குது.
உங்களுடைய ரெண்டு தெய்வங்களும் போட்டோ ஃப்ரேம்ல நிக்கணுமா? அப்படியா? அப்ப என்ன பேர் ரெண்டு தெய்வங்களுக்கும்?
ஒரு ஆளுக்கு பனிஸ்டன், ஒரு ஆளுக்கு பார்த்திபன்.
ஓகே, ஒரு ஆளுக்கு பார்த்திபன், மற்றவருக்கு
பனிஸ்டன் பிரான்ஸ்ல இருக்கிற
பனிஸ்டேன், பிரான்ஸ்ல இருக்கிறார். அப்ப ரெண்டு தெய்வங்களும் தான் இந்த மாதிரி கொடுத்திருக்கணுமா? ஆ
அம்மாவை
அம்மாவே அம்மாண்ட பிறந்த நாள் ஆகும்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கணும்.
பிறந்த அம்மாண்ட பிறந்த நாள்.
அப்படியா? ரைட், அப்படியே தாங்கோ. இன்னொரு கிஃப்ட், இன்னொரு பெரிய ஃப்ரேம் இருக்கு, அதையும் பார்ப்போமா? மிக்கி வாங்கி வைங்க தாங்களே.
ரைட், அடுத்ததும் பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஒரு ஆள்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு, அப்போ உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஹாப்பி பர்த்டே அம்மா வந்து சொல்லி ஒரு அழகான கவிதையும் போட்டிருக்கிறோம். என்ன கொடுத்து போட்டிருக்கிறோம்னு பார்ப்போமா? ரைட், என்ன? அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிந்தால் அதுதான் உண்மையாக வாழும் கடவுள் அம்மா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ரைட், அப்புறம் அழகான கவிதையும் போட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சரி, ஏதாச்சும் உங்களுடைய இன்றைக்கு 62வது என்ன? 62வது பிறந்த நாள்.
52.
52, சாரி, அதாச்சும் 52வது பிறந்த நாளை வந்து உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து சிறப்பாக செலிப்ரேட் பண்றீங்களாம்னு சொல்லி, ஏன்னா உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சாக்கள் ஸ்பெஷலாக என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்து அவங்க சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தங்களை எல்லாம் வளர்த்தனீங்களாம், அப்படியா? அதாச்சும் நீங்க தனி ஒரு ஆளா இருந்து தங்களை எல்லாம் வளர்த்து நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்களாம். ஸோ அப்படிப்பட்ட அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் எங்களுடைய அன்பும் வாழ்த்தும் அம்மாக்கு வந்து சேரணும். இந்த மாதிரியெல்லாம் கிஃப்ட் அனுப்பி அம்மாவையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். அம்மா கூட நாங்களும் நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து அம்மாவுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா அதாச்சும் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய ரெண்டு தெய்வங்கள், ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள். ஏன்னா அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஆள் பிரான்ஸ்ல நிற்கிறார், ஒரு ஆள் இங்கே நிற்கிறார். எங்க அண்ணாவை கூப்பிடுவோமா? இங்கே நிற்கிற அண்ணா வாங்க, அப்படியே வாங்க, மேல வாங்க. ரைட், ஏன்னா அதாச்சும் ஒரு அண்ணா வந்து இங்கே நிற்கிறார், தம்பி வந்து பிரான்ஸ்ல நிற்கிறார். என்ன ஸோ அவங்க வந்து தூரத்தில் இருந்தாலும் அம்மாவண்டியை ரொம்ப மிஸ் பண்ணினோமாம். அவங்களுடைய சார்பாக இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அம்மாவையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா?
நிறைய நிறைய சந்தோஷம்.
நிறைய நிறைய சந்தோஷம். அப்ப எதிர்பார்த்துறீங்களா ரெண்டு தெய்வங்களும் சேர்ந்து அம்மாவுக்கு குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பினோம்னு சொல்லி?
ஆனா கதைச்சவியல் நான் வெளியில உள்ளுக்கு நின்று கதைச்சவ. ஆனா
அப்ப உங்களுக்கு தெரியாம நைஸா கதைச்சிருக்கிறேன். உங்களை வெளியில விட்டுட்டு உள்ளுக்கு நின்று களவா பிளான் பண்ணிருக்கிறேன். வேணா சரி, அப்ப களவா பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறோம்.
ஓ ஓ
ஆனாலும் சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்டா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நிறைய சந்தோஷம். நிறைய நிறைய சந்தோஷம்.
நிறைய நிறைய சந்தோஷம். ஏன்னா ரைட், அதாச்சும் உங்களோட ரெண்டு தெய்வங்களுமே ஆசைப்படினோம் நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும் என்று சொல்லியும் உங்களோட ரெண்டு தெய்வங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரோடுமே சேர்ந்து எப்பவுமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும் என்று சொல்லி எல்லாரும் விரும்பினோம். ஏன்னா அப்ப அவங்க எல்லாருமே ஆசைப்படுற மாதிரி இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. சிரிக்கலாம் கொஞ்சம் இனியாச்சு, இறுக்கி சிரிக்கணும்.
Thank you thank you thank you.
Thank you. Right, அவருக்கு சிரிச்சு விடுங்க. உங்களோட மகனுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுவோம். அப்ப என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
நிறைய நிறைய சந்தோஷம். இந்த பிள்ளைகள் சின்ன நான் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி என்ன ஒரு மேடையில் ஏத்தி இப்படி ஒரு கௌரவிச்சது.
கௌரவிச்சிருக்கணும். இதை விட வேற என்ன வேணும்?
சந்தோஷம் எனக்கு.
நிறைய நிறைய சந்தோஷம்.
நிறைய சந்தோஷம். ரெண்டு பேருக்கும் நிறைய நிறைய.
நிறைய சந்தோஷம். இனி இதை விட வேற என்ன வேணும்? என்ன? ரைட். அப்ப உங்களோட பிள்ளைகள் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே இன்னும் சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஓகே?
ஓகே.
ரைட். அப்ப கேக் வெட்டுவோமா? மகன் அனுப்பின கேக்கையும் வெட்டுவோம்.